தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சைதாப்பேட்டை பகுதி திமுக மாணவரணி துணை அமைப்பாளர் என தெரிய வந்தது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டல் வழக்கில் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்படும் பொழுது தப்பி ஓட முயன்றதாக, அப்பொழுது கால் உடைந்ததாக கூறி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தமிழகத்தில் அதிமுக, பாஜக ஆகியவை இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தி தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். தமிழகத்தையே இந்த சம்பவம் உலுக்கியுள்ளது. அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இந்த பாலியல் சீண்டல் நடைபெற்றுள்ளது. இந்த ஞானசேகர் ஒரு பிரியாணி கடை நடத்தி வருகிறார். தினமும் இருபதாயிரம் ரூபாய் வருமானம், நான்கு மனைவிகள், மூத்த மனைவிக்கு மட்டும் குழந்தை உள்ளது. இவருடைய பாலியல் துன்புறுத்தல் காரணமாக மூன்று மனைவிகள் இவரை விட்டு பிரிந்து விட்டனர். நான்காவதாக திருமணம் முடித்த மனைவியோடு வாழ்ந்து வருகிறார். இரவுக்கு மேல் தன்னுடைய விலை உயர்ந்த சொகுசு காரில் பெண்களுடன் வலம் வருவார். காதலர்களை மிரட்டி அந்த பெண்களுடன் உல்லாசம் அனுபவிப்பார் என்று பல செய்திகள் வந்துள்ளன. இவர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வந்துள்ளன. பாலியல் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த பாலியல் புகாரில் சிக்கிய இந்த ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவர் என்று நேற்றைய தினம் அண்ணாமலை புகைப்படங்களை வெளியிட்டிருந்தார். ஆனால் திமுகவை சார்ந்த ரகுபதி உள்ளிட்டோர் அவருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது என்று கூறினார். கனிமொழி கூட தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆவேசமாக பேட்டியளித்திருந்தார். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் என்பது தெரிய வந்துள்ளது. திமுகவில் அவர் பதவி வகிக்கிறார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சுகாதாரத்துறை அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களிடம் இருப்பதாக ஒரு புகைப்படம் கூட அவருடைய வெளியே வந்திருந்தது. ஆனால் திமுக அந்த ஞானசேகரன் அவருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று மறுபடி மறுபடி மீண்டும் கூறி வந்தது. ஆனால் அதிமுக ஐடி விங் தலைவர் கோவை சத்தியன் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள அந்த ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவர் தான் என்று ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார். அவர் திமுக சைதாப்பேட்டை பகுதி துணை அமைப்பாளர் என்பதற்கான ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார். அவருடைய நோட்டீஸை, அவருடைய பெயர் அச்சிடப்பட்ட பொறுப்பு திமுக பொறுப்பு அறிவிக்க பொறுப்பு வெளியிடப்பட்ட அந்த நோட்டீஸ் அதிலே இணைத்துள்ளார். முரசொலியில் கொடுக்கப்பட்ட விளம்பரத்தையும் அதில் இணைத்துள்ளார். இதிலிருந்து ஞானசேகரன் பாலியல் சீண்டல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவர் என்று உறுதியாக கோவை சத்யன் தெரிவித்துள்ளார். ஆனால் திமுகவினர் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் அவர் திமுக இல்லை என்று மறுத்து வருகின்றனர். பொதுவாக தங்களை தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் ஏதாவது இந்த வழக்கில் சிக்கினால் அவர்கள் திமுக இல்லை, எங்களுக்கும் அவர்களுக்கும் சம்மந்தம் கிடையாது என்று சொல்லி மழுப்பதுதான் திமுகவுடைய வழக்கம். வழக்கமாக எதை செய்கிறார்களோ அதையே இப்பொழுது சொல்லுகிறார்கள், திமுகவுக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது, அவர் திமுக இல்லை என்று. பாலியலுக்கும் திமுகவுக்கும் ரொம்ப வித்தியாசம் கிடையாது. நெருங்கிய பாலியலும் திமுகவும் பின்னி பிணைந்தது, அதில் எல்லாத்துக்குமே தெரியும். திமுகனா பாலியல், பாலியல்னா திமுக, அதுதான், வேற எந்த வித்தியாசமே கிடையாது. ஏன்னா அந்த தலைமைகள் அப்படி, திராவிட தலைமைகள் புறாமே அப்படியே பாலியல் சர்ச்சையில் உருவான தலைமைகள் தான் திராவிட தலைமைகள், தலைவர்கள்லாம். அந்த வகையில் இன்றைக்கு திமுக தொண்டர் ஞானசேகரன் பாலியல் சீண்டல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் திமுக காரர் தான் என்பதை கோவை சத்யன் அதிமுக I T wing தலைவர் அதற்கான ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார். திமுக இனி என்ன சொல்லப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.